My channel Fire T V க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது, எல்லா சேனலையும் பார்த்தாலும் ஒரே பரபரப்பாக இருக்கு. அதாவது என்னுடைய அண்ணனே சொல்லலாம், சீமான் அண்ணன். அவர் கூடலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். நல்ல ஒரு மனிதர் அண்ணன் சீமான் அண்ணன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து அவர் சாலிகிராமம் இருக்கும் போதிலேருந்து பழக்கம். ஒரு தோட்டத்து வீடு ஆத்தர் பிலிம்ஸ், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இங்கே இங்கேயும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு இளைஞர் தமிழருக்காண்டி போராடும் போது இவர் ஒரு கலைஞர் ஐயா பீரியட் தனி ட்ரெயின் கொடுத்தாங்க. ராமேஸ்வரத்தில் போய் போராடணும். அப்போ நான், சீமா அண்ணன், பா பாலா அண்டு ஒரு சேரன், இவங்க எல்லாம் பயங்கரமாக பேசுகிறோம். நான் காலையில் கிளம்பி நைட்டு கிளம்பி காலையில் இறங்கிட்டோம் ராமேஸ்வரம். ஈவினிங் மீட்டிங் பரபரப்பா பரபரப்பாக பேசுகிறாங்க அமீர் அண்ணன். அப்புறம் அன்றைக்கி உடனே கைது ஆனது வந்து சீமான் அண்ணன் வந்து உடனே கைதாயிடு. காங்கிரஸ் ஆட்சி அப்போ காங்கிரஸை பற்றி அப்படி இப்படின்னு பேசுனது. அமீர் அண்ணா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கைதானாங்க. இதுதான் கொஞ்சம் ஒரு சின்ன பிளாஷ்பேக் போனோம். அதுலேருந்து அரசியல் ப பாண்டிச்சேரி ஜெயிலில் கொண்டு வச்சுருந்தாங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம். அப்புறம் வந்து வெளியே வந்தார். வெளியே வந்து தான் இந்த இன்னைக்கு உள்ள இந்த வளர்ச்சி. நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஆள், எல்லாருக்கும் எல்லாம் கற்றுக் கொடுப்பாரு, நிறைய சொல்லலாம். அப்படி உள்ள ஒரு சீமா அண்ணன் பெரியாரையா அப்படி பேசினாரு. ஆக்சுவலாக விமர்சனம் பண்ணுறார், நிறைய விமர்சனம் பண்ணுறாரு, நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. சீமான் ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு உழைப்பாளி, நல்ல ஒரு போராட்டக்காரர் அப்படின்னு நம்ம பெருமையாக சொன்னால், பெரியார் வந்து இன்னைக்கு எல்லா கட்சியும் ஆதரிக்காங்க, எல்லா மக்களும் ஆதரிக்கிறாங்க. அப்போ அவரை ஏன் இப்படி பேசினாருங்கிறது வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அண்ணன் சீமானன், உங்கள் தம்பியின் அன்பான வேண்டுகோள், உங்கள் கட்சி சார்பா நண்பர்களுடைய ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோளாக கூட வைக்கலாம். அதாவது ஊர் ஓடும் போது நம்மளும் ஓடணும். இப்போ நிறைய ட்ரிப் நான் சொல்லியிருக்கிறேன். உடனே போடா நம்ம போனால் தான்டா எல்லாரும் வருவாரும்பாரு. அப்புறம் விஜய்க்கு அவர் கூப்பிட்டா நான் போகணும்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்புறம் விஜய் வந்து சாரு ஏன் இந்த மாதிரி இருக்கிறாரு எங்கள் அண்ணன் இன்னும் ஒன்றும் புரியலை. சிஎம் சீட்டில் எல்லாரும் சேர்ந்து உட்கார வைப்பேன். அந்த பேட்டிலாம் பார்த்தேன் இப்போ அவர் கொடுத்ததை.
பெரியாருங்கிறவரை வந்து அப்படி விமர்சனம் பண்ணினா அவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி இருந்திருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, தேவையில்லாம அவர் இதில் நிறைய பப்ளிசிட்டின்னு நினைக்கிறாப்புல. டிஎம்கே நம்மளை வந்து இப்படி பேசுகிறாங்க, டிஎம்கேவுடைய தொண்டர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து பெரியாரோட கட்சி திராவிட அவங்க ஒரு நம்மளை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அப்படின்னு இவர் நினைக்கலாம். ஆனால் அது தப்பு. மக்கள் இடத்துல ஒரு கெட்ட பேர் தான் வருமோ ஒழிஞ்சு நல்ல பேர் வராது. அண்ணன் சீமான் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதுபோக மக்கள் ஆதரவு, நீங்கள் வந்து அம்பேத்கரை சொல்கிறீங்க, பெரியாரை சொல்கிறீங்க, அது அம்பேத்கரை வழிபடுறது வைக்கிறது வந்து அது ஒரு டீமாகவே இருக்கிறாங்க. பெரியார் அப்படி கிடையாது சீமான், எல்லாரும் ஆதரிப்பாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களும் ஆதரிப்பாங்க. கட்டாயா பேசுகிறாரு, இருந்தாலும் ஏன் மன நிம்மதிக்காண்டி நான் சாமி கும்பிடுதாம்பாங்க. எப்படி கடவுளே இல்லைங்கிறது ரசிகர், பெரியாருடைய ரசிகராக இருப்பாங்க. அதனால சீமா அண்ணன் வந்து பெரியாரை பற்றி பேசுனது சமூக ஆர்வலர், பத்திரிகை செய்தி தொடர்பாளராக எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் எங்கள் அண்ணன் சீமா அண்ணனுக்கு இந்த ஒரு வீடியோ Fire TV மூலியமாக ஒரு ஒரு எடு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். சீமா அண்ணன் ஊர் ஓடும் போது நம்மளும் ஓடணும்னே. அதனால் இந்த பெரியாரை பற்றி பேசுனது கொஞ்சம் பின்வாங்கினா நல்லாயிருக்கும். நிறைய பேர் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் அடையணும். Fire TV சார்பாக, என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ராமையா சரோஜா ராஜ். Fire TV ரசிகர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த ஒரு நல்ல ஒரு செய்தியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.